CUSTOMER வீட்டுக்கே கடையை எடுத்துகிட்டு போனால் எப்படி இருக்கும்? நீங்கள் கேட்டது கரெக்டு தான். இந்த கடையை CUSTOMER வீட்டுக்கே எடுத்துகிட்டு போய் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஃபுட் ட்ரக் மாதிரி வாங்கியிருக்காரு. பட் இதை பார்த்தீங்கன்னா என்ன வியாபாரத்துக்கு வாங்கியிருக்காருன்னு அவர்கிட்டே தே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என்ன வியாபாரத்துக்கு இந்த வண்டி வாங்கியிருக்கீங்க?
இது ஹவுஸ் கீப்பிங் ஐட்டம் சேல்ஸ் பண்ணுறதுங்க.
எந்த ஏரியாவில் என்ன நம்ம பண்ணுறோம்?
திருவேற்காடு. திருவேற்காடு.
திருவேற்காடு. இன்னும் அரௌண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
திருவேற்காடுலேருந்து பாடி போகிறேன், அம்பத்தூர் போகிறேன், மாங்காடு போகிறேன். அப்படியே ஒரு பத்து ஏரியாவுக்கு மேலே போயிட்டுருக்கேன் லாங்.
ஸோ இப்போ வந்துட்டு உங்களுடைய வியாபாரத்தை கரண்ட்டாக எந்த வண்டியில் நம்ம பண்ணிட்டு இருக்கீங்க?
ட்ரை சைக்கிள் ட்ரை சைக்கிளில் டிவிஎஸ் ஃபிஃப்டி அட்ட அட்டாச்மெண்ட் பண்ணி போட்டுட்ருக்கோம்.
ஒரு நாளைக்கு பெட்ரோலுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
ஒரு ஆவரேஜாக இரநூறுபா.
மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபா, வருஷத்துக்கு ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கிட்டத்தட்ட போகுது. ஸோ இந்த வண்டி வாங்குறது மூலயமா உங்களுக்கு ஒரு ஃபுல் சார்ஜ் போட்டால் பதினஞ்சு ரூபா அதுக்குள்ளே தான் ஆகும். ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு செலவாகாதுங்க. கஸ்டமைஸ்டு டோர்ஸ், CUSTOMER ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ், அது இல்லாமல் டாப்பில் லக்கேஜ் ட்ரே. இது பார்த்தீங்கன்னா டோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ மினிட்ஸில் ஷாப்பாக செட்டப் பண்ணிடலாங்க. இது இவ்வளோ சிம்பிள் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு சைடுமே டோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஹைட்ராலிக் சிலிண்டரோடு வந்துடும். நீங்கள் கேட்குற ஸ்டிக்கரிங் உங்கள் பிராண்டிங்கோட நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக கெமிக்கல்ஸ், அதாவது பெனாயில், ஆலா, சோப் இதெல்லாம் விற்கிறாங்க. இதில் டபுள் ட்ரே மாதிரி கேட்டிருந்தாங்க. கீழே ஒரு ரேக்கு, மேலே ஒரு ரேக்கு, மேலே ஸ்ட்ரிப் லைட்ஸ் எல்லாமே CUSTOMER ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருந்தாரு. அதனால் ஸ்ட்ரிப் லைட்ஸு. ஸோ கீழே இருக்கிற ஒரு தடவை சார்ஜ் போட்டால் ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் ஓடக்கூடிய இந்த வாகனத்தில் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி மைலேஜ் ரேஞ்சை ஏற்றிக்கலாங்க. எண்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் கூட பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம கஸ்டமைஸ்டாக ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது வண்டி வாங்கி நம்ம கொடுக்கலங்க, வண்டியை தயாரித்து எங்களோட ஃபேக்ட்ரியிலேருந்து நேரடி விற்பனை CUSTOMER கொடுத்துட்ருக்கோம். ஏதாச்சும் வாகனத்தில் பழுதுனா கூட நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடலாங்க. இந்த ஃபேக்ட்ரி சென்னையில் தான் இருக்குது. முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கில் ஓடக்கூடிய இந்த வாகனத்தை முழுசாக சார்ஜ் பண்ண வெறும் பதினஞ்சு ரூபாய் தாங்க ஆகும். அதாவது அஞ்சு யூனிட் கரண்ட் கன்சியூம் பண்ணுங்க. உங்களுடைய வெறும் டூ வீலர்லேயே நூறுரூவாய்க்கு நீங்கள் பெட்ரோல் ஊற்றுனீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் ஓடுறதே ரொம்ப பெரிய விஷயம். அதாவது டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் ரெண்டு ரூபா செலவு பண்ணுறீங்க. ஆனால் என் வண்டியில் வெறும் முப்பது பைசா செலவு பண்ணால் அரை டன் லோடோட ஓடுங்க. ஆமாங்க, இந்த வெஹிக்கிளுடைய லோடிங் கெப்பாசிட்டி, அதாவது எவ்வளோ லோடு நீங்கள் ஏற்றலாம், அரை டன் இருபத்தி நாலு வாட்டர் can வரைக்கும் நீங்கள் ஏற்றிக்கலாங்க. இந்த வண்டியை நீங்கள் வாங்கணும்னா அழைக்க வேண்டியது கீழே இருக்கக்கூடிய நம்பரை. அது இல்லாமல் நீங்கள் விஷன் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு கூகுள் சர்ச் பண்ணாலே first address L bar five பெரிய பனிச்சேரின்னு வருங்க. அது இல்லாமல் இந்த இடம் பார்த்தீங்கன்னா போரூர்லேருந்து குன்றத்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் கிருகம்பாக்கம், அதாவது போரூர் பாய் கடைக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பான கிருகம்பாக்கம் அம்பேத்கர் ஸ்டாச்சுக்கும் ஆப்போசிட்டில் உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட் லெஃப்ட்டில் மூணாவது ஃபேக்ட்ரி தாங்க நம்ம ஃபேக்ட்ரி. நேரடியாக வந்து வெஹிக்கிளை பாருங்கள்.